மூணு கிரைண்டர் வரிசையாக வச்சுங்கிறான். நான் கேட்டேன், என்னடா இது முதல் கிரைண்டர் வாங்கினியே, எப்படா வாங்கினேன், இது அடையாளத்துக்கு வாங்கினியா, என்ன இலவசமாக கொடுத்தானான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் காசு போட்டு வாங்கினதான்னா. சரி, முதல் கிரைண்டரு வேலை செய்யலையான்னு கேட்டேன். நல்லா அருமையாக வேலை செய்யுதுன்னா. பின் நல்லா வேலை செய்கிற போது ஏன்டா இன்னொன்று வாங்கினேன்னு. இல்லை இல்லை, அது வந்து அது சுத்தம், மாவை நாம் அள்ளி போடணும், அது அதனால் ரெண்டாவது கிரைண்டர் வாங்கினா. ரெண்டாவது கிரைண்டருக்கு என்னடா வித்தி விசேஷம்னு. அது அப்படி கிடையாது, முதல் கிரைண்டர் கையை மாவை விட்டு மாவை அள்ளணும், இது அப்படி கிடையாது, சாச்சாலேயே குண்டானில் வந்துருமா, அதனால தான் ரெண்டாவது கிரைண்டர் வாங்கினேன், இது அட்வான்ஸ்டு மாடல்னு சொன்னான் அப்படின்னு. சரி ரைட்டு, இதுவும் நியாயம்தான். இப்போ மூணாவது ஒன்று வாங்கியிருக்கிறியா, அது எதுக்குன்னு கேட்டேன். அது அப்படி இல்லை, அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சிட்டோம்னா அப்படியே கழட்டி போய் உள்ள ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா, அது என்ன குண்டானில் ஊற்றி கூட கரைக்க வேணாம், அதனால் வாங்க சொன்னாங்க, வாங்கினேன்னா. ரைட், ரொம்ப சந்தோஷம். அட்வான்ஸாக போக போக ஒன்று ஒன்றா வாங்கி வைக்கிறீங்க. அது சரி, கையில் இன்னுமோ பை வச்சுங்கிறீ என்னன்னு. கடையில் வரும்போது மாவு வாங்கின்னு வந்தான்னா. ஒன்றை ஞாபகம் வச்சுங்க. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ மூணு கிரைண்டர் வச்சிருந்தோம், கடைசியில் இவன் கடையில் விற்கிற மாவை தான் வாங்கின்னு வரான்னா அதை கூட செயல்படுத்த முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு இப்போ. ஏன்னா அவ்வளவு ஒரு வாழ்க்கையில் ஒரு சோம்பேறித்தனமும் மனுஷனுக்கு